தமிழகத்தின் பழமையான நகரங்களில் மிக முக்கியத்துவம் வாய்ந்தது வேலூர் மாவட்டம். எத்தனையோ அந்நிய படையெடுப்புகளை கண்டும் இன்னும் தனது பழமை மாறா தன்மையுடன் கம்பீரமாக நின்று கொண்டிருக்கும் மாவட்டம். இன்று ஆட்சி அரியணையில் இருக்கும் பொம்மை முதல்வரோ வேலூரை கோட்டை விட்டுவிட்டு வெளியூரில் சுற்றுகிறார். தமிழகத்தை ஒரு தந்தை மகன் கூட்டணி கூறு போடுவது போல வேலூரையும் ஒரு தந்தை மகன் கூட்டணி கூறு போட்டுக் கொண்டிருக்கிறது. அதை அவர்கள் கட்சி நிர்வாகியே கூறுகிறார்.
நம்ம ஆட்சி கெட்ட பேர் யாரால தான்? அண்ணன் துரைமுருகனால தான் கெட்ட பேர். இது வரைக்கும் அறுபதாயிரம் கோடி சம்பாதிச்சிருக்காரு மணல் கொள்ளையில துரைமுருகன். எவ்வளோ கொள்ளை அடிங்களோ கொள்ளையடிங்க, நாலு கட்சிக்கார் கொடுனா நீ மட்டும் திருடி சாப்பிட்றேனா?
களவாணி பயலுகளா, சொசைட்டிக்கு போற உரத்தையா திருடுறிய? இந்தா போறே சொசைட்டிக்கு.
இப்படி சட்டவிரோதமாக சம்பாதித்தது மட்டும் இல்லாமல் இந்த பகுதியின் எம்பி பெண்களை எவ்வாறு பேசுகிறார் என்று நீங்களே பாருங்கள்.
மேடையில இருந்து பார்த்தா எல்லாம் முகம்லாம் வந்து முக்காவாசி பேர் பளபளன்னு இருக்கு. என்னன்னு தெரியல, எல்லாம் ஃபேர் அண்ட் லவ்லி பாட் பவுடரு. என்ன காரணம்? ஆயிரம் ரூபாய் வந்துச்சா? ஆயிரம் ரூபாய் வந்துச்சா?
இவர்களிடம் ஆயிரம் ரூபாய் வாங்கிதான் நம் வீட்டு பெண்கள் தங்களை அழகுபடுத்திக் கொள்கிறார்களா?
உன் அப்பா வீட்டு சொத்தா? என் பணம், என் காசு, என் பைசா, என் டப்பு, உனக்கு என்ன?
இவர்தான் முதிர்ச்சி இல்லாமல் பேசுகிறார் என்று பார்த்தால் இவரின் தந்தை அதற்கும் ஒரு படி கீழ் இறங்கி பொதுவெளியில் பேசுகிறார்.
ஆயிரம் ஆயிரம் ரூபாய் கொடுக்க போறோம். உங்க பொண்ணு காலேஜில் சேர்ந்திருக்கான்னு வச்சுக்கோ, அவளுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கையில கொடுக்குறோம். நீ பசங்களோட சினிமா போனேன்னா அங்க பணம் கேட்காத, ஒரு செல்போன் வாங்கி வச்சுக்கோ, நைஸா பேசு, என்ன ஒண்ணா பண்ணேன்னு அதுக்கு ஒரு ஆயிரம் கொடுக்குறோம்.
இப்படி பெண்களை அவமதிக்கும் செயல்களில் கவனம் செலுத்தும் இவர்கள் இந்த வேலூர் மாவட்டத்திற்கு தேவையான வசதிகளை செய்து கொடுப்பதில் கோட்டை விட்டிருக்கிறார்கள்.
நான் ஒண்ணுமே பண்ணலையாடா. அதானுங்க, ஏதாவது பண்ணா தானே போடுவாங்க, நீங்க தான் ஒண்ணுமே பண்றது இல்லையே.
குறிப்பாக இந்த மாவட்டத்தின் அரசு மருத்துவமனைகள் மக்களின் உயிரை காப்பதற்கு பதிலாக மக்களின் உயிருக்கு ஆபத்தாகவே பல சந்தர்ப்பங்களிலும் விளைந்திருக்கிறது.
எங்களாலே முடியல, மழை இப்ப கழுகாலாம் ஒதுருது, அப்படியே பாடி இறந்து ஒரே சுமல், நாத்த தாங்க முடியல, வெளியே நிக்க முடியல.
வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அரசு தலைமை மருத்துவமனையில் மருந்து மாத்திரைகள் வழங்கப்படும் கவுண்டர் திறக்கப்படாததால் நோயாளிகள் உடல் வலியுடன் நீண்ட நேரம்.
வேலூர் மாவட்டம் பொன்னை பகுதியில் உள்ள மேம்படுத்தப்பட்ட அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் போதிய மருந்துகள் மற்றும் மருத்துவர்கள் இல்லை என குற்றச்சாட்டு முன்வைத்துள்ளனர்.
இது மட்டுமில்லாமல் வேலூர் மாவட்டத்தில் கழிவுநீர் மேலாண்மை முற்றிலுமாக செயலிழந்துள்ளது. அதனால் சிறிய மழைக்கே வேலூரின் பல பகுதிகளில் கழிவுநீர் தேங்குகிறது.
வேலூர் மாவட்டம் காட்பாடி அருகே கழிஞ்சூர் ஏரிக்கு செல்லும் பகுதியில் குடியிருப்புகளை மழைநீர் சூழ்ந்திருக்கிறது.
இதற்கெல்லாம் இந்த அரசு என்ன பதில் வைத்திருக்கிறது?
பாஸ், உங்களையே நம்பி இருக்காங்களே இவ்வளவு மக்கள், அவங்களுக்காக நீங்க என்ன பண்ண போறீங்க?
இது வரைக்கும் உங்க ரெண்டு பேருக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன்?
ஒன்னும் பண்ணல.
அதே தான் அவங்களுக்கும் போய் சொல்றேன்.
தேர்தல் வாக்குறுதிகள் என்ற பெயரில் ஒரு முழு நீல பொய் பட்டியலை தயார் செய்து தமிழகத்தை ஏமாற்றியது போல வேலூர் மாவட்டத்திற்கும் பிரத்யேகமாக பல பொய்களை வழங்கி ஏமாற்றினார்கள். வாக்குறுதி எண்பத்தொன்றில் பேரீச்சை சார்ந்த தொழில்களை உருவாக்க சிறப்பு திட்டம். வாக்குறுதி எண்பத்தொன்பதில் காவிரிப்பாக்கம் ஏரி முதல்வரின் நேரடி கண்காணிப்பில் சீரமைக்கப்படும் என்று கூறியது. வாக்குறுதி இருநூற்று பதினொன்றில் தோல் தொழிற்பூங்கா அமைப்போம் என்றது. இதில் ஒன்றையாவது நிறைவேற்றினார்களா?
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா அவங்க தருவாங்களா தரமாட்டாங்களான்னு?
வேலூர் மாவட்டத்திற்கு ஒரு நன்மை கூட செய்யாமல் வெறும் தீங்குகளை மட்டுமே இழைத்து வரும் இந்த திமுக அரசை விரைவில் விரட்டியடிப்போம். வேலூரின் நலனில் கண்ணும் கருத்துமாக செயலாற்றி வரும் இந்த தேசிய ஜனநாயக ஆட்சி அமைய ஆதரவு அளிப்போம்.